என்ற அத்தனை உலகங்கள் உறங்க மையப்பட்டு நான் வந்தவுடன் அன்பு பக்தி வாசம் உபசரித்தபடி வாழ்க வல்லாண்டியர் வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றிய விவரங்களை தெரிந்திருந்தாலும் கூட உனக்கு நாவிலிருந்து ஒரு சில விவரங்களை கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்டால் தகுந்த விவரம் விவரம் வரதான் பார்க்கலாம்.
நல்லாரை பார்ப்பது நன்று, நடைமிக்க நல்லார் சொல் கேட்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பது நன்று, அவர் குணங்கள் உரைப்பது நன்று அப்படின்னு நாங்க. அது மட்டுமல்ல, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வாழ்ப்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சைகளும் சிலப்பதிகாரம் மணி ஆறாம் படைத்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி கொடுத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன வித்தாகவில்லை என்று பாடு என்று கவி சக்கரவர்த்தி கம்பனின் தமிழ் எந்த அளவிற்கு இந்த உலகத்தில் நிலையானதோ அதே போல உங்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு நிலையானதாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆசை. அதனாலதான் ஆமா விழுந்துற போறாப்புல இல்ல. காரணம் என்ன அப்படின்னா, அற்புதமான விஷயம் அம்மா உங்கள்ட்ட விவரம் கேட்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னா நீங்க எப்படிப்பட்டவர், நடந்தது, நடப்பது, நடக்க போறது, இப்ப என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அனைத்தும் உணர்ந்த தாங்கள் என்கிட்ட விவரத்தை கேட்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
தாராளமா கேளுங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் பதில் சொல்றேன் அப்படிங்கிறது என்னுடைய பணிவான பதிலா இருக்கும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, விவரம் கேட்கணும் உங்ககிட்ட, விவரம் கேட்டா விவரம் விவரம் அவர்தான் பாப்போம் பேசுங்க அப்படின்னா இத்தனை விவரம் எதுக்கு?
ஆமா,
அப்ப உங்ககிட்ட விவரம் இருக்கு, என்கிட்ட விவரம் இல்லைன்னு காமிக்கிறீங்களா? இல்ல என்ன அர்த்தத்துல ஒரு வார்த்தையை பலமுறை நீங்க சொல்றீங்க?
இந்த பழமொழி ஒண்ணு உண்டு, சனியை முடிக்க நேரம் கழுத பிடிச்சி முழுங்குச்சான்.
என்னன்னு? பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை வந்து புடுங்குமா அனுமாரு.
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை வத்த பிள்ளை பெத்தான்னு ஏத்த வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டு பெத்தாலாம். பழமொழி இருக்குல்ல,
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை ஒண்ணு இருக்கு.
6லயும் ஜாவும் 100லயும் ஜாவும்னு பழமொழி உண்டு.
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பெத்தான்னு, எதிர்த்த வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டு பெத்தான்னு ஒண்ணு நீங்க சொன்ன மாதிரி இருக்கு.
வாய்க்கால கண்ட கழுதை அது போக்கால விட்டுதான் திருப்பணும்னு பழமொழி இருக்கு.
முக்கால் மணம் போனதுக்கு அப்புறம் அக்கான்னு சொன்னானா ஒருத்தன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு.
என்னது முக்காமலமா?
ஐயோ நீங்க வந்தது தெரியலையே, மறந்துட்டேனே. நீங்க வந்ததே சுத்தமா மறந்துட்டேன்.
நாக்கு தள்ளிருமே.
ஆமா, அது ஒரு பழமொழிங்க,
நான் நினைச்சேன்.
ஐயோ கொடராட்டனமா சுத்திட்டாங்க.
பழமொழியை தான் சொல்றேன். இப்படியெல்லாம் பழமொழிகள் இருக்கு. நீங்க வந்து ஏன்னா வெல்வதும் ஒரு வார்த்தை, கொள்வதும் ஒரு வார்த்தை.
யாருங்க இந்த நாடகத்துறையில கலைஞர்கள் வந்து நாடகத்துறையில ஒரு கலைஞர் ரசிகர்களுக்கு மத்தியில நல்ல பேர் வாங்குறதுங்கிறது ரொம்ப சிரமம்,
அது உண்மைதான்,
ரொம்ப சிரமம்.
ரொம்ப ரொம்ப சிரமம்.
ரொம்ப ரொம்ப சிரமம்.
அதுலயும்
ஏன்னா எல்லாருடைய மனதிற்கும் பிடித்த மாதிரி ஒருத்தர் தொழில் பண்றதுங்கிறது கஷ்டம். அதுக்காக ரொம்ப அதிகமா உழைக்கணும். எல்லாத்தையும் நல்ல பேர் வாங்குறோம்னா ரொம்ப அதிகமா உழைக்கணும். அதை விட அந்த வாங்கின பேரை தக்க வைக்கிறது இருக்குல்ல, அதுக்கு அதை விட அதிகமா உழைக்கணும்.
அது ரொம்ப
ஆமா.
ஜெயிக்கிறதுக்கு குதிரை மாதிரி ஓடணும்னா அந்த ஜெயிச்சதுக்கு அப்புறம் குதிரையை விட வேகமா ஓடணுமா?
ஜெயிக்கணும்னா குதிரை வேகத்துக்கு போகணும்.
இப்ப இங்க மொத்தம் எத்தனை என்னாம சொல்லுங்க, மொத்தம் எத்தனை குதிரை இருக்குன்னு அங்க பார்க்க கூடாது.
இல்ல இங்க பார்க்காம நான் எப்படிமா சொல்றது? நான் இவ்வளவு நேரம் அதை எண்ணல.
நான் வந்த உடனே எண்ணிட்டேன்.
எனக்கு தெரியும் நீங்க எப்படி ஆளுங்க, என்னாமலா இருந்திருப்பீங்க.
குதிரையை விட ஜெயிக்கும் வரை குதிரை மாதிரி ஓடணும்.
ஏன் குதிரையை பார்க்காம இங்க எத்தனை குதிரை இருக்குன்னு சொல்லி இது என்ன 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 நான் மந்திரவாதியா?
29.
அதான் நடந்தது நடப்பது நடக்க போறது அனைத்தும் உணர்ந்த தாங்கள் தானே.
20 இங்க வாருமா, இங்க பார்க்கவே இல்லை, சத்தியமா நான் எண்ணல. ஆனா எத்தனை குதிரைன்னு சொல்லுவா?
சரி, எத்தனை இந்த பையன் சொல்றாப்ல.
29 குதிரை.
இல்ல அவர் சொல்லிட்டாரு
அவ நான் உண்மையாவே எண்ணல, ஆனா சொல்லிட்டேன் பத்தீங்களா?
எப்படி சொன்னீங்க? யாரோ சொல்லி கொடுத்துருக்கா உங்களுக்கு, அதனால ஒண்ணும் இல்ல.
எல்லாம் எல்லாம் ஐயன் முருகன் அழகேசனுடைய அருள்.
ஆமா ஆமா, அந்த கேஸ் வந்து எல்லா இடத்துலயுமே இருப்பார் அவரு.
ஆமா,
எங்கெல்லாம் நல்லது நடக்குதோ, எங்கெல்லாம் அக்கிரம அநியாயம் நடக்குதோ அங்க பூரா அவர் இருப்பாரு.
அதனால என்ன சொல்றேன்னா, ஆமா, என்ன அங்க
ஏன்
சரி பண்றதுக்கு
காரணமே அவர் தானே.
நம்ம சொல்றோம், ராஜா சொல்ற மாதிரி எங்கெல்லாம்
அதுக்கு
அக்கிரமம் நடக்கணும்.
நடக்கிறதோ அங்கெல்லாம் எங்க அண்ணன் அழகேசன் இருப்பாங்க.
அழகேசன்
ஏன்
சனியை புடிச்சனால கிணற புடிச்ச முழுங்க.
வள்ளியம்மா இருங்க, உங்களுக்கு பேச வேண்டியது கொஞ்சம் பேச விட்டு பேசுங்க, சும்மா நொறுக்கி போய் நொறுக்கி பேசிக்கிட்டு இருக்க.
என்ன நொறுக்குவீங்க? என்னை நொறுக்க முடியுமா உங்களால?
இருமா ஆயப்படுவாங்க. சரி, ஏதோ பேச விளையாட்டுக்கு ஆரம்பிச்சா குதிரையை பார்க்க கூடாதா?
ஒரு பெட்டியை நொறுக்கலாம், ஒரு மிருதங்கத்தை நொறுக்கலாம், என்ன எப்படி நொறுக்குவீங்க?
பார்க்காம எத்தனை குதிரை இருக்குன்னு சொல்ல உனக்கெல்லாம் எவ்வளவு திமுரு, எவ்வளவு ஏத்தம் இருந்தா அப்படி கேட்ப.
நீங்க தான் சொன்னீங்க ஜெய்.
இருமா அவரே பேச விட்டு பேசுமா போத.
ஏன் என்னங்க மிரட்டுறீங்க?
என்ன என்ன
இல்ல என்ன மிரட்டுறீங்க?
பேசிக்கிட்டு இருக்கல, பேசிக்கிட்டு இருந்தா கேட்டு வாங்கி பேசுமா.
பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க, பேசுங்க. ஏற்கனவே பேசினாக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இந்த இப்ப நல்லவர் வாங்குறது சிரமம். நீ என்ன பண்ணணும்னா, இந்த நத்தக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குண்ணே, உங்களுக்கு தெரியுமா?
நத்த நத்த
ஆமா, நொத்த கோட்டை
கொஞ்சம் திருத்திக்கங்க. நத்த கொட்டை இல்ல, நத்த கோட்டை.
இப்ப கோட்டை ஆயிடுச்சாப்பா.
கோட்டையா?
பட்டுக்கோட்டை, அருப்புக்கோட்டை, தேவக்கோட்டை, அது மாதிரி இது வந்து நத்த கோட்டை.
அங்கெல்லாம் ஏம்மா
இல்ல, நான் என்ன நினைச்சேன்னா, அந்த பருத்தி கோட்டை, வேப்பங்கோட்டை, புளியங்கோட்டை மாதிரி இது நத்த கோட்டையா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன்.
இந்த கோட்டையா இருக்குமோ அப்படின்னு சுருக்கிட்டான்.
வேற ஒண்ணும் இல்ல. இந்த நத்த கோட்டை, நத்த கோட்டையாமா?
கோட்டை.
அங்க இருந்து வள்ளி வேஷம் போடுறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வருது. அது பேர் என்னமோ சொன்னாங்க, என்ன பேர் என்னமோ, இந்த என்னது இந்திராதேவி என்னமோ சொன்னாங்க.
வேற இந்திரா. ஆமா,
இந்திராதேவி ஒரு பொம்பளை பிள்ளை வள்ளி வேஷம் போட வருதியா, ரொம்ப அருமையா பாடுது.
பச்சை புள்ள,
எல்லோரும் கேட்டு மயங்கக்கூடிய அளவிற்கான சிறப்பான ஒரு குரல் வளம்.
நல்ல விளம்பரம்.
அருமையான குரல், ஞானமான பாடல்.
ரொம்ப நல்லா பாடுது. அதை விட இந்த வர்ற நாரதர்கள்ட்ட சண்டை வர்றதுக்கு சோத்த மூட்டையா கட்டிக்கிட்டு திரியுதுன்னு பேர் வாங்கி வச்சிருக்கீங்க. மதிப்பிற்குரிய வள்ளி நாயகம் அவர்களே,
இப்பெல்லாம் நான் டிஃபன் பாக்ஸ்ல தான் வாங்குறது.
தெரியுது மூட்டை கட்டுறது இல்ல.
மூட்டை கட்டுறது இல்லை, ஏன்னா ஏற்கனவே மூட்டை இருக்குது.
என்ன ஈன மூட்டையா?
வாங்கின பேர் இருக்குல்ல, தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இன்னைக்கு இந்திரா தேவின்னு ஒரு வள்ளி ரொம்ப சிறப்பா பாடுவாங்க, மிக அருமையா பேசுவாங்கிறது தெரியும்.
சரி.
அப்படின்னு நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கீங்க மதிப்பிற்குரிய இந்திராதேவி அவர்களே.
இங்க பாருங்க, எனக்கு வள்ளின்னு ஒரு பேர் இருக்கு.
கதாபாத்திரம்
வள்ளிங்கிற பேரை நீங்க இந்த இடத்துல சொல்லுங்க.
வள்ளிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று நிற்கக்கூடிய பெண்ணு பேர் என்னமா?
அதுல இந்திராதேவின்னு சொல்றீங்க. இந்திராதேவின்னு சொல்றீங்க நீங்க?
இந்த உன் பேரு இருமா.
என் பேரை சொல்ற அளவுக்கு நீங்க என்ன பெரிய ஆளா?
பெரிய ஆள் தான், பெரிய ஆள் தான்.
வெங்கடேஸ்வரன் பெரிய ஆளா?
இருவாரு.
இந்த இடத்துல நாரதர் அப்படிங்கிறது சொல்றீங்களே.
நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கீங்க, வாங்கின பேரை தக்க வச்சுக்கிறது மாதிரி பேசணும். அதை விட்டுவிட்டு சௌரியத்துக்கு என்கிட்ட வேலை கேட்கறதா உங்கள்ட்ட வேலை இருக்கும். எப்படி இருக்கு தெரியுமா?
குட்டுத்தன்னா கொண்டபடி கூட்டத்துக்குள்ள விழுந்துரு பாத்துக்கங்க.
உனக்கெல்லாம் எவ்வளவு திமிரு. என்கிட்ட கேட்கற அளவுக்கு உங்களுக்கு விவரம் இருக்கான்னா எவ்வளவு மண்டக்கணம் உனக்கெல்லாம். வந்தமா சாமி கேட்கிற கேள்விக்கு பதில் தெரிஞ்சா சொன்னமா, தெரியலன்னா வாயை புத்திக்கிட்டு ஒரு ஓரமா நின்னமா பேசாம போனமான்னு. அதை எப்படி என்கிட்ட விவரம் கேட்கற அளவுக்கு உங்கள்ட்ட விவரம் இருக்கான்னா உனக்கெல்லாம் எவ்வளவு திமிரு இருந்தா உன் சட்டம் உன் சவுடாது வேற எங்கேயாவது வச்சுக்கணும்.
அது சரி.
ஆமா,
சரியா? நொறுக்கி போடுங்க, நொறுக்கி பேசுமா.
யாராச்சும் இருட்டாட்டாம யாரும் வருவா, அவங்கள்ட்ட நீங்க ஜெயிச்சுக்கலாம்.
இந்த உரச போன மாடு திருகாணியில மாட்டினது மாதிரி.
எப்படிமா உரசப்பானாலும் திருகாணி.
ஆமா, உரச போற மாடு ஒழுங்கான இடத்துல உர வச்சுனா தப்பிச்சு போயிடும். திருகாணியில போய் உர வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் மாட்டிக்கிட்டா என்ன ஆகும்?
மாட்டிக்கிறான், நிக்க வேண்டியதுதான்.
வவ்வா வீட்டுக்கு வவ்வா விருந்தாடி போனா நீனும் தொங்கு நானும் தொங்கு, தலைகீழா தொங்க வேண்டியதான், வேற வழி இல்ல.
எல்லாமே
அது மாதிரி வந்தமா வேலைய பார்த்தமா கதையின் முறைப்படி ஒரு சில விஷயங்களை சொன்னமா போனமான்னு இருந்தா உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை.
இந்த ஒளிப்பானை எட்டாக்கிட்டாங்க. அந்த ஊரா இந்த ஊரா.
ஆனா நீங்க என்ன என்னை மிரட்டுறீங்க? இவர் சொல்றாரு நான் என்ன சொல்றேனோ அதுக்கப்புறம் நீங்க ஆமா போடணும் அப்படிங்கிறார். நான் ஆமா போடணும் அப்படின்னா அப்ப நீங்க என்கிட்ட வந்து பேசக்கூடாது, உங்க இடத்துல என்ன பேசுங்க, நான் வந்து கேட்க போறது இல்ல. என்கிட்ட பேசுறீங்கன்னா நான் கேட்கத்தான் செய்வேன்.
என்ன உன் பிரச்சனை என்னவா?
இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல ரெட்டையாளம்னு ஒரு ஊரு, ரெட்டையாளம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல, ரெட்டையாளம் ரெட்டையாளம் அப்படின்னு ஒரு ஊரு.
ஆமா, ஒரு ரெட்டையாளம் ஊர் இருக்கா புதுக்கோட்டை மாவட்டத்துல? ரெட்டையாளம். சரி,
அந்த ஊர்ல பாருங்க அழகேசனு, வெங்கடேஸ்வரன் ஒரு பையன், சின்ன பையன்,
யாரு?
பொடி பையன்,
ரொம்ப பொடி பையன்.
பொடி பையனா?
ஆமா, சின்ன பையன் தான்.
பொடி பொடி போடுற பையன் இல்ல, பொடி பையனா குட்டி பையன்.
ஆனா நாரதர் போடுறாருப்பா.
சரி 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 சரி.
நாரதர் போட்டா நல்லா பாடுறாரு, நல்லா பேசுறாரு. சிறு பிள்ளையாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய
யார் அது?
நல்ல ஞானம்,
வள்ளியை நிப்பாட்டினாலும், எவ்வளவு பெரிய ராஜபாட்டை நிப்பாட்டினாலும் பல விஷயங்களை பேசி பல ராகங்களை பாடி மக்களை கவரக்கூடிய தன்மை அந்த பையனுக்கிட்ட நிறைய இருக்குப்பா.
சரி.
நம்ம ஊர் மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்ல, வெளிநாடு முதல் கொண்டு அது என்ன புலன குழுமமா வாட்ஸ்அப் புலன குழுமம் வாட்ஸ்அப் மூலமாக பல ரசிகர் பட்டாளங்களையே நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க.
என்ன குழுமமா தெரியல. எதே
தன்வசம்,
மரியாதைக்குரிய வெங்கடேஸ்வரன் அவர்களை சேர்த்து வச்சிருக்கீங்களா இல்லையா?
சேர்த்து வச்சிருக்கா?
அன்பு, அன்பு, அன்பால சேர்த்து.
ரசிகர்களை சேர்த்து வச்சிருக்கீங்களா இல்லையா?
அப்படி சொல்லுமா, நீ வாட்டுக்கு மொட்டையா சேர்த்து வச்சிருக்கீங்கன்னா என்ன பாக்குறது?
அப்ப
இந்த பையன் யாரையும் சேர்த்து வச்சிருக்காப்ல.
அப்படிப்பட்ட இந்த பெயரை என்னால இந்த ஊரு மேடையில நீங்க கெடுத்துக்கிட்டு போயிடாதீங்க.
வாங்க யாருமா பாத்து.
உங்களை நான் எச்சரிக்கிறேன். நீங்க என்ன என்ன எச்சரிக்கிறீங்க? இப்படித்தான் பேசணும் அப்படித்தான் பேசணும். நீங்க என்னங்க என்ன என்ன
ஆமா வாங்க, நீங்க எப்ப வருவீங்க, எங்க பேரை கெடுப்பீங்க இங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
சனியை பிடிச்ச நாரின்னு சொன்னீங்களே, யார சொன்னீங்க?
சரிங்கம்மா, புதுக்கோட்டை மாவட்டம் நீ இல்ல, அதை விட்டுருவோம், இந்த இடத்துக்கு வருவோம்.
ம் சரி. ம்
புதுக்கோட்டை மாவட்டம் சொன்னீல்ல, சரி. புதுக்கோட்டை மாவட்டத்துல ரெட்டையாளம்னு ஒரு ஊர், எங்க ஊரு. சரி, அது அது இல்ல, அது இல்ல இப்ப பிரச்சனை. நத்தக்கோட்டை, நத்தக்கோட்டை அதுவே வருது.
அதுலயே வருது அந்த கோட்டை. கோட்டை
நத்தக்கோட்டைங்கிற இந்த ஊர் இருக்குல்ல, அது எங்க இருக்கு தெரியுமா?
ஆ
திருவாடானை, ராமநாதபுரம் மாவட்டம்.
ம்
ராமநாதபுரம் மாவட்டம் தானே?
ஆமா,
ராமநாதபுரம் மாவட்டத்துல திருவாடானை அப்படிங்கிற ஸ்தலம் தெரியுமா?
ஆமா, இருக்கு இருக்கு.
இருக்கா? அந்த ஊரு ஏன் திருவாடானை பேரு?
ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, ஒரு வேடுவன் சாபம் ஒரு முனிவர் கொடுக்கிறாரு. அது என்ன முனிவர் சாபம் கொடுக்கிறாருன்னா, இந்த கதையை சொன்னோம்னா நேரம் ஆகும். ஆனா ஆட்டு தலையும் யானை உடலும் கொண்டு இந்த கலியுகம் முடியும் வரை நீ வாழணும் அப்படின்ற ஒரு பெரிய சாபம்.
இப்ப ஆட்டு தலையும் யானைகளுடைய உருவமும் கொண்டு அழைந்தவனுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த ஸ்தலம் எதுனா அது திருவாடானை.
அந்த ஸ்தலம்
அப்ப அதுக்கு காரணம் இருக்கு. இப்ப திருவாடானை இருக்குல்லமா, இந்த திருவாடானையில போய் வணங்கிருக்கீங்களா?
ஆமா இருக்கு.
உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கு திருவாடானையில போய் கும்பிட்டீங்கல்ல, அங்க எத்தனை சிவலிங்கம் இருக்கு திருவாடானையில?
ஒரு லிங்கம் தான் இருக்கு. ஒரு லிங்கம்.
நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? திருவாடானையில ஒரு சிவலிங்கம் தான் இருக்கு.
ஆதி ரத்னேஸ்வரர் அப்படின்னு ஒரு பேரு.
திரு ஆப்பனூரா இருக்கட்டும், திரு ஆலவாயா இருக்கட்டும், திரு குற்றாலமா இருக்கட்டும், அங்கெல்லாம் ஒரு சிலைகள் தான். அங்க மூலவர்கள் அவர் தான். சரியா? ரெண்டு சிவலிங்கம் ஒரு ஆலயத்துக்குள்ள எங்க இருக்கு?
ஒரு ஆலயத்துக்குள்ள ஒரு லிங்கம் தான் இருக்கும். ஆனா ஒரே ஆலயத்துக்குள்ள ரெண்டு லிங்கம் இருக்கு அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
எங்கம்மா இருக்கு?
இங்க பாருங்க நாரதரே, தெற்கே அடிக்கிற காத்து திரும்ப அடிக்கும்.
என்ன
நாளைக்கே வரும் நியாயம் இருந்தீங்கன்னா, நீங்க ஒரு விஷயத்த கேட்டீங்கன்னா நான் ஒரு விஷயத்த கண்டிப்பா கேட்பேன்.
செவ்வா வந்தாலும் பிரச்சனை இல்லை, எதை பத்தியும் கவலைப்படுறது இல்லை.
அதுக்கு சம்மதம்னா நீங்க கேளுங்க, அப்படி இல்லைன்னா கதையோட போங்க நீங்க.
வாங்க பாத்துக்குவோம், வாங்க பாத்துக்கோங்கிறேன், எதை பத்தியும் கவலைப்படுறது இல்ல.
அப்படியா?
வா, இன்னைக்கு நீ நானா பாத்துக்குவோம்.
சரி.
ஆமா,
இப்ப இரண்டு லிங்கம், ஒரு லிங்கம் இருக்கக்கூடியது பெரும்பாலும் எல்லா ஆலயத்திலும் ஒரு லிங்கம் இருக்கு.
எல்லா ஆலயங்களையும் இருக்கும்.
இரண்டு லிங்கம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் எது தெரியுமா?
எது?
அதுதான் ராமனே ஈசனை வழிபட்ட ஸ்தலம் ராமேஸ்வரம் என்பார்கள்.
நாளைக்கு ராமேஸ்வரம், இன்னைக்கு ராமேஸ்வரம்,
இந்த நாளைக்கு இன்னைக்கு ராமேஸ்வரத்துக்கு தான் போறோம், ரெண்டு பேருமே போறோம்.
நாளை ரெண்டு பேரும் தானே போறோம்.
அதுல இருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் இன்னமும் உங்ககிட்ட கேட்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
ரெண்டு சிவலிங்கம் ஒரு ஆலயத்துக்குள்ள இருக்கு ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம்
இன்னைக்கு பேச்சு பூரா ராமேஸ்வரத்தை பத்தி தான் இருக்கும். வாங்க பாத்துக்கோ இன்னைக்கு.
பாப்போம்.
அப்ப ரெண்டு சிவலிங்கம்
இப்ப இரண்டு லிங்கம் இருக்கக்கூடியது ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம்.
இப்ப நான் கேட்கிறேன், ஒரே ஆலயத்துக்குள்ள மூன்று லிங்கம் இருக்கு.
என்ன
மூணு லிங்கம் இருக்கக்கூடிய ஸ்தலம் எந்த ஊர்ல இருக்கு?
அப்ப இருக்கா? அப்படி
அந்த ஊருக்கு இப்ப என்ன பேரு? இதுக்கு முன்னாடி என்ன பேரு?
என்ன இது இப்படி எல்லாம் கேள்வி கேட்டா எப்படி சொல்றது?
நான் அப்படித்தான் கேட்பேன். நான் தான் சொன்னேன்ல, நீங்க ஒரு விஷயத்தை கேட்டா நான் பல விஷயம் கேட்பேன்னு சொன்னா இல்லையா?
ரைட்டா?
கேட்டா சரிதானே?
அப்படியே அப்படியே புல ஆங்கிலமா இருக்குமே அந்த அம்மா என்னை கேள்வி கேட்கும்போது நான் தானே கேள்வி கேட்டேன், அப்பா ரைட்டுன்னு சொல்லல.
நீங்க கேட்கும் பொழுது அப்புறம் என்ன, அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க.
பாத்துக்கிட்டு தான் இருந்தாரு, ஒண்ணுமே சொல்லல. இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்டவங்க மட்டும் ரைட்டா? அப்ப நான் கேள்வி, இந்த அம்மா என்கிட்ட கேள்வி கேட்கறேன், நான் கேள்விக்கு பதில் சொல்லாம நிக்கணும், மேடையில நின்று நான் அசிங்கப்படணும், அதை பார்த்து சந்தோஷப்படணும்.
நியாயமா நியாயமா கேளுங்க.
நான் சொல்லிடுவேன், என் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன்.
ஆமா,
அவர் நம்பிக்கைக்காக நான் சொல்லாம இருக்கலாமா?
சொல்லலாம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் வருகின்ற பொழுது நந்தி பகவானை காலை உருவிலே போய் சுந்தரமூர்த்தி நாயனார் அழைச்சிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்ன ஒரு இடம். அந்த ஊருக்கு முன்னாடி திருக்கானப்பேர்னு பேரு. ஊருக்கு பேர் என்ன? திருக்கானப்பேர் அப்படின்னு பேரு. காலை உருவிலே சுந்தரமூர்த்தி நாயனாரை அழைத்து வந்ததனால் காலை மேலே காட்சி கொடுத்தார் சிவபெருமான். அதனால காளையார் கோயில் ஊருக்கு பேரு. இந்த காளையார் கோயில்ல தான் 3 சிவலிங்கம் ஒரே ஆலயத்துக்குள்ள இருக்கு. சரியா?
தப்பிச்சிட்டீங்க.
சரி, 3 சிவலிங்கம் ஒரே ஆலயத்துக்குள்ள காளையார் கோயில்ல இருக்கு. 5 சிவலிங்கம் ஒரே ஆலயத்துக்குள்ள எந்த ஊர்ல இருக்கு?
1 2 அப்புறம் திடீர்னு 3 இப்ப 5க்கு போயிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
வாங்க, 5 சிவலிங்கம் ஒரே ஆலயத்துக்குள்ள எங்க இருக்கு? நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. ஏன்னா அப்படி இப்படி நேரம் போயிடுச்சு.
சரி,
அதுக்காக நேரத்தை சுருக்கணுங்கிறதுக்காக உன்னோட கேள்வி கேட்காம போயிருவேங்கிற எண்ணமெல்லாம் இருந்துச்சுன்னா அதை தூக்கி விட்டுறணும். சரியா? இருக்கிற நேரத்துக்குள்ள இந்த கதை பாடல் பாடுறத குறைச்சிட்டு உன்னை நீ பேசின பேச்சுக்கு என்கிட்ட வர கேட்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட விவரம் இருக்கான்னு நீ சொன்னி எப்ப சொன்னியோ அப்ப உன்னை நான் சும்மா விட்டுலாமா? அதுல சொல்லுவோம்.
எங்க பாப்பம் பேசுங்க.
5 சிவலிங்கம் ஒரு ஆலயத்துக்குள்ள இருக்கு, எந்த ஊர்ல இருக்கு சொல்லு.
திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
ஆமா, திருச்செந்தூர்ல வேறு தானே ஆடும், அங்க சூளம் ஆடும்.
ஏன்னா அந்த ஸ்தலம் திருச்செந்தூர்ல நீங்க சொன்ன 5 லிங்கம் அங்கதான் இருக்கு.
திருச்செந்தூர்ல திருச்செந்தூர் முருகன் கோயிலுமா?
ஆமா, திருச்செந்தூர் என்னங்க அது? திருச்செந்தூர் முருகன் கோயில் தான்.
ஆமா,
இரண்டாவது படை வீடு முருகனுடைய கோயில் தான்.
அப்புறம் திருச்செந்தூர்ல
ஆனா முதலில் அங்கே சிவலிங்கத்துக்கு தான் அபிஷேகம், இரண்டாவது தான் முருகப்பெருமானுக்கு. ஏன்னா சூரசம்ஹாரம் நடந்தது அங்கே. அப்ப இந்த சூரசம்ஹாரம் நடப்பதற்கு முன்பதாக தன்னுடைய தந்தையை வணங்கிய பிறகுதான் அவர் சூரசம்ஹாரமே ஆரம்பிக்கிறார்.
ஆமா.
அதனால முதல்ல அவருக்கு தான் அபிஷேகம், இரண்டாவது தான் முருகனுக்கு.
ஓ
அதனால 5 லிங்கம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்தலம் எதுனா அது வந்து திருச்செந்தூர்.
உண்மையாவா?
நீங்க சத்தியமா சொல்றேன், போனவங்களுக்கு தெரியும்.
இல்லையே, ஏதோ
ஆனா சாதாரணமா அந்த இடத்துக்குள்ள போக முடியாது.
நான் கேட்டதுக்காக கதை விடுற மாதிரியே இருக்கு இல்லையா?
அப்படிலாம் இல்லைங்க, சத்தியமா சொல்றேங்க, அங்கதாங்க 5 லிங்கம் இருக்கு.
உண்மைதானா?
ஆமா,
உண்மைதான். ஏன்னா எல்லா ஆலயங்களிலும் அர்ச்சகர் தான் பூஜை பண்ணுவார் தெய்வத்துக்கு எல்லா ஆலயங்களிலும்.
அது உண்மையா இல்லையா? யாராவது போயிருக்கீங்களா?
ஆனால் அங்கே திருச்செந்தூர்ல முருகப்பெருமானுக்கே பூஜா மூர்த்தின்னு தான் பேர். ஏன்னா சூரபதுமனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காக வணங்குகிறார். அதற்கு பிறகாக சூரபதுமனை வதம் செய்து வந்து மறுபடியும் சிவனை வணங்குகிறார். அப்படி வணங்கும் பொழுது தேவாதி தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி எங்கள் குறை தீர்த்த பெருமானேன்னு பார்க்க வந்தார்களாம் முருகனை. அப்படி முருகனை பார்க்க வருகின்ற பொழுது பூஜை செய்ததோடு திரும்பிய கோலம் தான் இன்றைக்கு நாம் திருச்செந்தூர்ல பார்க்கிற கோலம். அப்ப இறைவன் திருச்செந்தூர்ல பூஜா மூர்த்தியாக தான் இருக்கிறார். சரிதான் சொல்லிட்டேன்.
அவருக்கு ஜெயந்திநாதர்னு ஒரு பேரு.
ஆமா, ஜெயம் என்பது
சூரன் சம்ஹாரம் நடந்த பிறகு
ஜெயம் என்பது வெற்றி.
ஆமா.
வெற்றி கொண்டதனால் ஊருக்கு பேரே செந்திலே கோவில் கொண்டான் செந்தில் ஆண்டவன் தான் பேரு. திருச்செந்தூருக்கு அப்படிதான் பேரா.
சரி, இப்ப அஞ்சு லிங்கம் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்க.
பதில் சொல்லிட்டியே, ஒன்னே எதுலயாவது ஒரு விஷயத்துல மாட்டி விடணும்.
இருங்க, நான் இப்ப உங்களை மாட்டுறேன். இப்ப நீங்க என்ன கேட்டீங்கல்ல, அஞ்சு லிங்கம் எங்க இருக்குன்னு கேட்டீங்க, திருச்செந்தூர் நான் சொல்லியிருக்கேன்.
வாங்க பாப்போம்.
இப்ப நான் உங்ககிட்ட கேக்குறேன், பெருசாவே கேக்குறேன்.
என்ன சரி கேளுங்க.
ஒரே ஆலயத்துக்குள்ள ஒரு லிங்கம் இருக்கிறத கேட்டிருக்கோம், ரெண்டு லிங்கம் இருக்கிறது ராமேஸ்வரம், மூணு லிங்கம் இருக்கக்கூடியது காளையார் கோயில், அஞ்சு லிங்கம் இருக்கிறது திருச்செந்தூர்.
சரி, 5 காளையார் திருச்செந்தூர்.
ஆனா ஒரே ஆலயத்துக்குள்ள 108 லிங்கம் இருக்கு.
என்னதே நம்ம தான் கட்டணும் இனிமே.
அது எங்க? 108 லிங்கம் ஒரே ஆலயத்துக்குள்ள இருக்குங்க.
இனிமே நம்ம
அது எப்படி 108 லிங்கம் ஒரே ஆலயத்துக்குள்ள எப்படி? அந்த ஆலயம் அப்படி எங்க இருக்கு?
108 யாருமா சும்மா கேள்வி கேட்டேங்கிறக்காக பதிலுக்கு ஏதாவது திருப்பி கேட்கணும்னு கேட்கக்கூடாது. கேட்கிற கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும், சரியா? இவர் நேரம் வந்து இவர் நம்மளை கேட்கிறாரு, இருக்கிறதா கேள்வியா கேட்டா நான் பதில் கட்டாயம் சொல்லுவேன். இல்லாத உன்ன கேள்வியா கேட்கறது மிகப்பெரிய தப்பு.
இங்க பாருங்க, இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி எடுத்து காட்டுறேன் எடுத்து காட்டுறேன்னு இடத்தை மறைக்கிற ஆளு நான் கிடையாது.
என்ன?
புரியுதா?
சரி.
எதையாவது எடுத்து காமிச்சு இடத்தை மறைச்சு போடுவோம் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். உண்மையான விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன், தெரிஞ்சா பதில சொல்லுங்க, இல்லைன்னா தெரியாதமா அப்படின்ட்டு கதைக்கு வாங்க. என்ன நான் சொல்றது? சொல்லுவாரா? அவ்வளவு நம்பிக்கை இருக்கா அவர் மேல உங்களுக்கு?
108 சிவலிங்கம்.
இப்ப அவர் சொல்லலைன்னா நீங்க தான் சொல்லணும், பாத்துக்கோங்க. 108 லிங்கம், 1 இல்ல 2 இல்ல 5 இல்ல, 108.
இந்த இந்தியாவில் 108
சத்தியமா 108 லிங்கம்.
என்ன சாமி சந்தேகமாக கேட்குறியா? இருக்கா இல்லையா என்னோட?
இல்லையா? இது 1 2ன்னா நம்ம இந்த பக்கத்துல உள்ளது நமக்கு தெரியும்.
ஆமாம்.
108 லிங்கம் ஒரே ஆலயத்துக்குள்ள இருக்கு.
2 சிவலிங்கம் வந்து ராமேஸ்வரம்லாம் போயிருக்கோம், காளையார் கோயில்ல 3 சிவலிங்கம் இருக்கு, திருச்செந்தூர் போயிருக்கோம், அங்கெல்லாம் பார்த்துருக்கோன்னு தெரியும்.
ஆ
வேணா காலையில வேணா ஏன் செலவுல கூட கூட்டிக்கிட்டு போறேன், வேணா வாங்க.
அம்மா திடீர் எங்க கோயிலுக்கா?
ஆமா, அந்த கோயிலுக்கு,
இங்க ராம் எதுக்கு அந்த கோயில் இருக்கு? எந்த கோயில்?
அந்த 108 லிங்கம் இருக்கு பத்தியெல்லாம், அந்த கோயிலுக்கு.
அதான் எந்த கோயில்?
எந்த ஊர்னு சொல்லிடுவேன்னு நினைக்கிறீங்களா? அப்படி சொல்லிட மாட்டேன். அந்த 108 லிங்கம் இருக்கக்கூடிய கோயிலுக்கு யோசிக்கிறீங்க?
சுவாமி மலைன்னு ஒரு ஆலயம் உண்டு. எங்க? தஞ்சாவூர்ல இருந்து கும்பகோணம் போற வழியில. இந்த சுவாமி மலைக்கு பக்கத்துல திருப்பனந்தாள் அப்படின்னு ஒரு ஆலயம் உண்டு. அது ஒரு மிகப்பெரிய சிவாலயம். அங்கதான் பெருமை மிகு இடம் அந்த இடம் திருப்பனந்தாள். இந்த சுவாமி மலைக்கும் திருப்பனந்தாளுக்கும் இடையில தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஊருக்கு பேரு தான் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அந்த ஊர் பேரு என்ன? இவ்வளவு நேரம் பாடிக்காம அந்த அடையான பாபநாசம்னு ஊருக்கு.
ஏன் போட்ட போதைக்கல பாட்டு முடிச்சா?
சாமி மலை பக்கத்துல தஞ்சாவூர்ல இருந்து கும்பகோணம் போற வழியில பாபநாசம்னு ஊருக்கு பேரு.
ஆ.
இந்த பாபநாசங்கிற ஊர்ல 108 சிவலிங்கங்களை ஒரே ஆலயத்துக்குள்ள வச்சு கட்டினவர் யார் தெரியுமா? அவர்தான் செங்கச்சோழ சக்கரவர்த்தி. செங்கச்சோழன்ற சோழ மன்னன் கட்டியதுதான் பாபநாச ஆலயம். அந்த பாபநாசத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துல தான் 108 சிவலிங்கம் ஒரே ஆலயத்துக்குள்ள இருக்கு. அது சரியா?
ஏன்னா எதிரியாக இருந்தாலும் உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். நீங்க சொன்னது சுத்த அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லலைங்க, உண்மையை தான் சொல்லியிருக்கீங்க.
பொய்யா? நல்ல வேலை. சரிங்க வாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு சிவாலயம்னா என்னெல்லாமா இருக்கணும்?
என்ன இருக்குன்னா லிங்கம், பலிபீடம், கொடிமரம், நந்தி, இது எல்லாமே இருக்குன்னு ஒரு ஆலயம் அப்படின்னா சிவனுடைய ஆலயம்னா
ஐயா மூலவரா இருப்பாரு, அம்மா இருப்பா, படிபீடம் இருக்கும், கொடிமரம் இருக்கும், நந்தி பகவான் இருப்பார். இது எல்லாம் இருக்கணும் ஒரு சிவாலயத்துல. எல்லாமும் சகலமும் இருக்கிறதா சிவாலயம். பக்கத்திலே மிகப்பெரிய ஒரு ஆலயம், மிக பாண்டிய தேவார பாடல் பெற்ற பாண்டிய தலங்கள்ல திருபுவனமும் ஒண்ணு. திருபுவனம்லாம் போயிருக்கீங்களா? திருபுவனம் பக்கம் தானே. அதெல்லாம் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். ஞானசம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தி நாயன்மாரும் வந்து பாடிய பெருமை மிகு ஸ்தலம் திருபுவனம்லாம். இந்த ஆலயங்களும் போய் பார்த்தோம்னா இங்க நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும், அம்பாளுக்கு சன்னதி இருக்கும், ஐயா உள்ள மூலவரா லிங்கமா இருப்பாரு. இது எல்லாம் இருக்கும். ஒரு சிவாலயம்னா இது அனைத்தும் இருக்கணும். ஆகம முறைப்படி, சிவ ஆகமங்களின் முறைப்படிதான் கோயில் அமைப்பாங்க இல்லையா? இதெல்லாம் இருக்கிறது தான் சிவாலயம். நல்லா கேட்டுக்கணும். ஆனா இப்படி எதுவுமே இல்லை.
லிங்கம் இல்ல, கொடிமரம், பலிபீடம், நந்தி,
லிங்கம் கிடையாது, கொடிமரம் இல்ல, பலிபீடம் இல்ல, நந்தி பகவான் கிடையாது, அம்பாளுக்கு சந்நிதி, அம்பாள் சந்நிதி இருக்கு அம்பாளுக்கு.
ஏங்க எதுவுமே இல்லாத ஒரு இடம் எப்படி கோயில்னு சொல்ல முடியும்?
நல்லா கேட்டுக்கணும், லிங்கமே கிடையாது. ஆனா அது சிவாலயம். அப்படி ஒரு சிவாலயம் இங்க இருக்கு.
அதாவது இத்தனை லிங்கம் இருக்கு,
இவ்வளவு நேரம் 1 2 3 5 108
அட ஒரு 108 லிங்கம் இத்தனை இருக்குன்னு சொல்லி கேட்டா கூட சொல்லி லிங்கமே இல்லாத ஆலயம் இருந்தா
லிங்கமே இல்லை. ஆனா அது ஒரு சிவாலயம் எங்க இருக்கு?
மிருதங்காரர அது உங்க ஊர் தானே அது? ஆமா, சொந்த ஊரு திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவி உடையார் கோவில், ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில்ல போய் பாத்தீங்கன்னா அங்கே சிவன் இல்லை, நந்தி இல்லை, பலிபீடம் இல்லை, கொடிமரம் இல்லை, நந்தியும் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு சிவனுடைய ஆலயம்.
நேரம் ஆயிடுச்சு மாப்பிள்ளை.
நம்ம மிருதங்காரர் அங்கிருந்து தான் வந்திருக்காரு, ஆவுடையார் கோவில்.
ஏன் அவர் என்ன அங்க பக்கத்துல நான் 10 கிலோமீட்டர் தான்.
ஆமா, ரெட்டையா எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா நீங்க?
தாண்டிதான் எங்க ஊருக்கு போகணும்.
ஆமா, பக்கத்து ஊர்.
ஆமா, அப்புறம் ஆலயத்தை பத்தி தெரிஞ்சுக்காம கேள்வி கேட்க முடியுமா? இந்த பையன் ஆவுடையார் வழி தான் வரப்போறாப்புல. வீடு வாங்கி எல்லாம் வாங்கி வீடு கட்டிட்டு இந்த அந்த புதுரோட்டு தம்பி.
எந்த பையன்? தம்பி அவங்களுக்கு முருகா முருகா.
ஆமா, என்ன மாப்பிள்ள?
சரி, இப்படி நிறைய விஷயங்களை பேசலாம்ங்க.
சரி, இப்படி பேசிக்கிட்டே இருந்தா காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்பார்கள்.
ஆமா, எங்க இன்னைக்கு ராமேஸ்வரத்துக்கு போறோம், நீங்க யாரும் வர்றீங்க?
இன்னைக்கு விட்டுட்டு போறேன் ஒண்ணு இல்ல, தயவு செய்து அடுத்த வருஷம் இந்த அம்மாவை என்னையும் கொடுங்க நடத்துல.
வாங்க. இன்னைக்கு உங்க டங்கு வர அக்களை நான் பொம்பளை இல்லை பாப்போம்.
டங்குவாரு இல்லையா? டங்குவாரு தெரியாதுன்னு.
தங்குவார்னா தெரியாது சார் உங்க நீங்க சாமியார், அதனால தெரியாது. தொங்குற வாருக்கு பேர் தான் தங்குவார்.
ஐயோ,
ஓ, நீங்க வரும்போது ஒரு சில விஷயங்களை சொன்னா
அட நாராயண நாராயண. நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. முருகப்பெருமான் தயாராகி வந்துட்டார். அதனால உன்னை எனக்கு விட்டுட்டு போறேன். இல்லைன்னு வை, இன்னைக்கு பாத்துக்குவோம்.
எங்க பாப்பா?
சரிம்மா, எதுக்கு வந்த?
நான் காவல் பார்க்க.
காவலுக்கு வந்து உமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
நல்லா சொன்னேன். மாப்பிள்ளை பேர் என்ன?
சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை.
சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை உலகத்துல.
சுடுது மடியப்படி சுப்பிரமணியன் காலப்பிடி.
நீங்க ஏங்க குறுக்க குறுக்க வர்றீங்க?
நல்ல வேலை. அப்பேற்பட்ட கந்த பெருமான், கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் சண்முகன் சரவணபவன் என்று சொல்லக்கூடிய கந்த கடவுள், அவர் தான் உனக்கு புருஷன்.
இல்லைங்க, அவரை என்னால திருமணம் செய்து கொள்ள முடியாது.
துதிப்போர்க்கு வல்வினைவோ துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் படித்து கதித்தோம் நிச்சயம் கைகூடும் நிமலரும் கந்த சஷ்டி கவசம் தனை அவரிடத்தீரவரம் பொழுத குமரனடி நெஞ்சே குறி. அவர்தான்
அவர்தான் எனக்கு மாப்பிள்ளை.
அவர்தான் இந்த கவசத்துக்கு உள்ளவர் தான்.
நிறைய பெருமைகள் உண்டு. தந்தைக்கு மந்திரத்து சாரம் பொருள் உரைத்து தகப்பன் சுவாமி என பெயர் பெற்ற முருகா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் சுவாமி என வந்த என் சுவாமிக்கும் நாதனே சுவாமிநாதா அப்படிங்கிற பெருமையும் கூட அவருக்கு இருக்கு. அதனால அவரை திருமணம் செய்து கொள்ள முடியுமா? அதனால ஏன்
அழகான பழனி மலை ஆண்டவா, அவர்தான் புருஷன். பழனிமலை அவரு.
ஆயிரம் கோடி நிலவுகள் புத்த முகம் மாறு.
இந்தா ஏமா எதுக்கு வேணாம்?
அவர் எனக்கு வேண்டாங்க. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசா,
சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி எது
அவன் தான் அவர் தான் மாப்பிள்ளை, அவர் தான் மாப்பிள்ளை.
என்னங்க பேசுறீங்க?
அவரை
கூட்டி கொடுப்பது தோத்திரத்தில் வரையும் கூட்டி கொடுப்பது
காட்டி
கேட்க மாட்டேன்.
அறிவில்லா மனச்சரி இன்று சூரிய அஸ்தமனமாவதற்குள் தொண்டை சுத்தம் அந்த மாதிரிமா தொண்டை கட்டி பாடவே முடியலைங்கிறப்ப அலைய சண்டை வந்துட்டாருன்னு ஏன் பிரச்சனை இல்லை.
திருட்டு நாரத முடியும். யார பார்த்தா அறிவில்லா மடச்சிறுமின்னு சொல்றீங்க? ஆமா.
நம்ம
அவரே முடிச்சு வச்சு
நம்ம ஆரம்பிச்சுக்கிட்டோம்னா அவர் முடிச்சு விட்டுருவார்.
ஆதியும் நானே.
இன்று சூரிய அஸ்தமனமாவதற்குள் உனக்கும் அந்த கண்டபடி வேலனுக்கும் திருமணம் செய்து என் கண்ணால் கண்டு மகிழ்வேன்.
என்ன பண்ண எங்க பாப்போம்? நீங்க போறீங்களா? என்ன சொல்றீங்க? ஆமா. இப்ப அவர் நேரம் எங்க வராரு? முருகன் இருக்கிற மலையில போய் ஏறி
எங்க ஐய வெறு
எது ரெண்டு கட்டு வராகா? அப்படிலாம் இல்லைங்க. இப்ப இந்த வண்டி போய் அந்த வண்டியை கிளம்ப போகுது.
ஆ
அந்த வண்டி திண்டுக்கல் மாவட்டம் புது ரோட்ல இருந்து கிளம்பி வந்த வண்டி தயாரா நிக்குது.
சரி,
முருகா வர வேண்டும் வர வேண்டும், விரைவில் வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும். என்னை வருக வருக.
அரோவரா.